மேஷராசி அன்பர்களே, நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அதனால பல நன்மைகள் வந்து சேரும். அதோட இன்னும் தீமைகளும் வரதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்து இருந்துக்கோங்க. அப்பா, அண்ணா, அம்மா, தங்கச்சி, ஆத்தா, தாத்தா அவங்க மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக நல்ல வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு காசு பணம் நல்லா வரும். அதை மட்டும் அப்பா மூலமாக நிறைய அமௌண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பாஸ் மூலமாக வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை மட்டும் வீட்டோட பெரியவங்களும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். இன்னைக்கு வந்து உங்க மேலே பசங்க அக்கறையாக ஆதரவாக இருப்பாங்க. இன்னைக்குள்ள நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் மன சங்கடங்கள் இருக்கும். அதே மட்டும் நீங்கள் தொழிலில் இருக்கீங்கன்னா அதில் கொஞ்சம் ஏதாச்சும் வந்து மனசாபம் இருக்கும். வீட்டில் இருக்க பெரியவங்களை பார்த்தாங்க. அதை மட்டும் உங்கள் உடல்நிலை பார்த்தாங்க. உடம்பு கொஞ்சம் அசதியாக இருக்கும், சோர்வாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வந்து புதிய வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அதை மட்டும் ப்ரமோஷன் கேட்கலாம். அதை மட்டும் சலுகை ஏதாச்சும் வேணும்னா கேட்கலாம், அப்ளை பண்ணலாம், கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் இப்போ ஸ்கூலோ காலேஜோ இல்லை வந்து எங்கேயோ வேலை பார்த்துட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் நீங்கள் தான் பெஸ்ட்டாக ஃபஸ்ட்டாக வருவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிறதோட வந்து வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா இப்போ வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வந்து வரம் வரும். அது மட்டும் நல்ல கணவன் மனைவி, அது மட்டும் வண்டி வாகனங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்கணும். அதை மட்டும் கண்ணு முதுகெலும்பு அதில் ஏதாச்சும் வந்து ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்துக்கோங்க. உள்ள பெரியவங்களே எதிர்த்து பேசாதீங்க, அவங்க சொல்கிறபடி கேளுங்க. அதே மட்டும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை செய்வீங்க, அது இன்னொரு நாள் இது செய்யாது இல்லை நடக்காது அப்படின்னு உங்கள் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நீங்களும் அதை நம்பிட்டு அதை விட்டுருவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வந்து அதிகமான மக்களை பார்ப்பீங்க, அவங்களோட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஆவீங்க. இன்னைக்கு வந்து பொன்னான நாள் உங்களுக்கு. அதே மாதிரி வீட்டில் உள்ள மனைவியை நீங்கள் ஆளுவீங்க. இன்னைக்கு வந்து தோல்விங்களே உங்களுக்கு கிடையாது, வெற்றி தான். இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ கவர்மெண்ட் வந்து பேங்க்ல வேலை கிடைக்குன்னா இன்னைக்கு வந்து கிடைக்கும். அதை விட இப்போ கவர்மெண்ட் பேங்க்ல லோன் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னாக்க எனக்கு அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்பிக்கை கிடைக்கும். இன்னைக்கு வந்து நல்ல மாற்றம் கொடுக்கும் உங்களுக்கு. எந்த பிரச்சனையும் ஹையாக போகாது. எப்படின்னா லைட்டாக வந்து அதோட முடிஞ்சிடும். இன்னைக்கு நல்ல மாற்றம் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து குழந்தைகிட்ட அன்பா இருந்துக்கணும், பெரியவங்களை ஏற்று பேசக்கூடாது. இன்னைக்கு ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ கவர்மெண்ட் வேலையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது ஆட்சியில் வேலை இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே சின்ன குழந்தைகளுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணணும்னு ஐடியா வச்சிருப்பீங்க. அதாவது பணப்புழக்கம் இன்னைக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் கிரே நிறம். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் வீட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கணும், வீட்டு நிலத்தை பத்திரமா பார்த்துக்கணும். இல்லை புது நிலம் ஏதாச்சும் வாங்குவீங்க. நீங்கள் இப்போ விவசாயம் பண்ணிட்டீங்கன்னா அது சூப்பராக இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ரௌன் நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பேசியே அடுத்தவங்களை பிரெயின் வாஷ் பண்ணுவீங்க. இன்னைக்கு அபாரமான கடுமையான சிரமம் இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு மாமனார் மூலமா உங்களுக்கு வந்து அதிகமான நல்லது வந்து நடக்கும். அவங்கள நீங்கள் சொத்துக்களை பார்த்துக்கிறதோ இன்னைக்கு ஆனால் விட்டு கொடுக்கிற வந்து மனப்பான்மை இருக்காது. இன்னைக்கு உள்ள ராசி நிறம் பச்சை நிறம். நன்றி.